கும்பகோணம் அருகே அழகிய கிராமம். மகா பெரியவா ஒரு நாள் ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர என கோஷம் முழங்க மேனாவின் பல்லக்கில் விஜயம் செய்தார். எல்லோரது வீட்டு வாசலிலும் வாழை மரம் மாவிலை தோரணம் என ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் நிற்க வேத மந்திரங்கள் ஒலிக்க பூரண கும்பம் வரவேற்பு தொட்டு ஆசீர்வாதம் பண்ணினார் பெரியவா. அந்த தெருவில் ஒரு வீட்டில் பரபரப்பு பதட்டம். பெட்டிக்குள் இருந்த பூரண கும்பத்துக்காக வெள்ளி செம்பு ரெடியாக வைத்து கொண்டிருந்தார். வீட்டுக்காரர் தன்வந்தர் வாசலுக்கு வந்து பெரியவாளை தரிசிக்க வேண்டுமே என்று சிந்தனையில் தவித்தார். வாசலில் மேனா நின்றது. உள்ளேயிருந்த தெய்வம் கை காட்டி வாயேன் என்று அழைத்தது. தன்வந்தருக்கு தூக்கி வாரி போட்டது. இந்த செம்பை அலம்பவோ தண்ணீர் நிரப்பவோ இல்லையே என்று குற்ற உணர்ச்சி கூனி குறுகி தலை கவிழ்ந்தார். பெரியவா அவர் கையிலிருந்த வெள்ளி செம்பை பிடுங்கி அதில் குங்கும பிரசாதத்தை ஒரு பிடி அள்ளி தன்வந்தரின் காலி வெள்ளி செம்பினுள் போட்டு அவரிடம் வழங்கி க்ஷேமமா இரு என்று ஆசீர்வதித்தார். தன்வந்தர் பெரியவாளின் முன் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்கரித்தார். பேசவே முடியவில்லை. பொல பொலவென்று கண்ணீர் நீர். சில நிமிடங்கள் பிறகு தன்னை சரிப்படுத்தி தன்வந்தர் குருவே, மகா தெய்வமே என பேச முயற்சித்தும் பேச்சு தொடரவில்லை. மகா பெரியவா மெல்லிய புன்னகையோடு நீ போகலாம் என்பது போல் சைகை காட்டினார். மேனா அங்கிருந்து நகர்ந்தது. ஊர் மக்களுக்கு ஆச்சரியம். அட, பக்தி சிரத்தையுடன் எல்லோரும் பூரண கும்பம் அளித்தபோது அவற்றை தொட்டு மட்டுமே ஆசீர்வதித்த பெரியவாள் இந்த தன்வந்தருக்கு மட்டும் குங்குமம் கொடுத்து ஆசீர்வதிக்கிறாரே, பரவாயில்லை, தன்வந்தர் அதிர்ஷ்டசாலிதான் என்று பேசிக்கொண்டனர். உண்மைதான். சீரும் சிறப்புமாக வாழ்ந்த தன்வந்தர் சமீபத்தில் ஏதோ நஷ்டம் வந்தது. நொடித்து போய்விட்டார். அதன்பின் வெளியே வருவது இல்லை. யாருடன் பேசுவதும் இல்லை. எவரையும் சந்திப்பதும் இல்லை. தனித்து அவமானத்தால் வீட்டிலேயே அடைபட்டு கிடந்தார். அதனால் பெரியவாள் வீட்டுக்கு வாசலில் வந்து நின்ற போது வெளியே வர தயங்கினார் அந்த தன்வந்தர். இதை உணராமல் இருப்பார் பெரியவாள்? அந்த தன்வந்தர் வாழ்ந்து கெட்டவர் என்பதை அறிந்தவர். விதியின்படி அவரை இதை உணராமல் இருப்பாரா பெரியவாள்? அந்த தன்வந்தர் வாழ்ந்து கெட்டவர் என்பதை அறிந்தவர். வீதியில் அவரை அழைத்து அவர் கையில் இருந்த செம்பில் குங்குமத்தை வழங்கி அருள் புரிந்தார் மகா பெரியவா. சில மாதங்கள் குங்குமம் வேலை செய்தது. தன்வந்தரின் குடும்பம் மெல்ல முன்னேற படிப்படியாக செல்வம் பழையபடி சேர மீண்டும் அவர் குடும்பம் தழைத்து தோங்கியது. பழைய நிலையை விட இன்னும் பல படி முன்னேறினார். இதை எல்லாம் கண்கூடாக பார்த்த ஜனங்கள் மகா பெரியவாள் மீது இருந்த பக்தியும் அன்பும் பல மடங்கு அதிகரித்தது. மகா பெரியவா திருவடிகளே சரணம். ரஸ்தாளி வாழைப்பழம் தார்கள் 2 தார்கள் ஒவ்வொன்றிலும் 10-12 சீப்புக்கள் இருக்கும். ஒரு தாரை 2 பேர் சுமக்க வேண்டியிருந்தது. கனம் என்பதால் மட்டும் இல்லை, பெரியவாள் முன்னிலையில் சமர்ப்பிக்கப்படும் வரையில்லாத பழங்கள் நசுங்காமல் இருக்க வேண்டும். பெரியவாள் தங்கியிருந்த போது காட்டுப்புத்தூர் செல்வந்தரான ஒரு பக்தர் மிகவும் ஆர்வத்துடன் கொண்டு வந்த காணிக்கை அந்த வாழைத்தார்கள். அவருடன் பேசி பிரசாதம் கொடுத்து அனுப்பிய பின் ஒரு சிஷ்யரை கூப்பிட்டார் பெரியவாள். டேய், 2 தாரையும் கொண்டு போய் வாசலுக்கு புளிய மரம் இருக்கே, வாசல்ல புளிய மரம் இருக்கே பாரு, அதன் கிளையிலே கைக்கு எட்டுகிற மாதிரி தொங்கவிடு. சிவாஸ்தானம் தேனாம்பாக்கம் பகுதியை சேர்ந்த மக்கள் மிகவும் வறுமையில் இருக்கிறார்கள். பொறுப்பில்லாத பல ஆண்கள் நன்றாக குடித்துவிட்டு பசியோடு வீட்டுக்கு போய் அங்குள்ள பெண் பிள்ளைகளை பயங்கரமாக அடித்து நொறுக்குவார்கள். வாழைத்தார் கட்டிய அன்று அவ்வழியே போனவர்கள் ஒவ்வொருவரும் வாழைப்பழம் தின்றுவிட்டு போனார்கள். வயிற்று பசி வெகுவாக குறைந்து விட்டதால் வீட்டில் அடி அமர்க்களம் அளவாக இருந்தது. மறுநாள் நிரந்தரமான ஓர் உத்தரவு பிறப்பித்தார்கள் பெரியவாள். அடியார்கள் சமர்ப்பிக்கும் வாழை சீப்புகளை புளிய மரத்து கிளையில் தொங்கவிட வேண்டும். சுமார் 15 நாட்களுக்கு பிறகு அந்த கிராமவாசிகள் ஒருவர் தரிசனத்துக்கு வந்தார். சுவாமி, இப்போ ரொம்ப ரொம்ப ஆளுங்க திருந்திட்டாங்க, தண்ணி போடுறதையே நிறுத்திட்டாங்க. மாற்றத்துக்கு காரணம் வாழைப்பழங்களா இல்லை பெரியவாளின் வார்த்தை பழங்களா? மகா பெரியவா திருவடிகளே சரணம்.